இந்த ஊட்ட சுத்தி பாத்தில ஆமா பெரிய திருமண நாயக்கர் மகால் மாதிரி தூண் தூணா வச்சு கட்டி வச்சிருக்க இதுல சுத்தி வர பாக்குறாங்க ரூவா குடு கட்டி என்ன பண்ணுவீங்க போலீஸ் கையில புடிச்சு குடுப்பேன் போலீஸ் ஆட்டா நாங்க எல்லாம் ஜெயிலே பொறந்தவங்க தெரியும்ல ஆமா என்னன்னு சொல்லி புடிச்சு குடுப்ப என்னன்னு சொல்லியா என்னடா இது நைனா இது வேற ட்ரைலர் தான் மெயின் பிக்சர் கண்டுக்கிறியா மெயின் பிக்சரா ஐயோ அம்மா ஆமா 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 ஆமா

அப்ப நான் வரட்டுமே இருக்குறியா வேணாண்டா ரெண்டாயிரத்துக்கே ஜாக்கெட்டு கிடைது சூப்பரா எனக்கு லேடி கேட்ட போட்டு விட்டு வீட்டு ஓனனு என்ன ஏமாத்திருக்காடா நல்லா குடுக்கறாயடா சவுண்டு மேலூர் போகிறதுக்கு எந்த வண்டி ஏறணும் மேல வண்டி ஏறினாலே அடுத்து மேலூர் தான் ஐயா ஓய்யும் சொன்ன பசங்களுக்கே வேலையை காணும் இவங்க இன்னும் டிக்கெட் எடுக்காம சுற்றிக்கிட்டு இருக்காங்க இவ்வளோ நேரமா என்னங்க வீடு பிடிச்சிங்களா பைத்தியம் பிடிக்காத பிடிக்காது தான் பாக்கி அங்க ஒரு ப்ரோக்கரேனையை கூப்பிட்டு போய் அஞ்சாயிரம் ஆறாயிரம் எட்டாயிரம் வீடெலாம் காட்டினா அப்படி கடைசியில் கமிஷன் அது இதுன்னு ரெண்டாயரரூபா பிடிங்கிட்டு விட்டாமா இந்த மீதி எட்டாயிரம் என்றைக்கு ரூபாய் போச்சா ம்

அது மட்டுமா மேல அஞ்சு அடிக்கு ஒரு ஃபேன் சுத்திக்கு இருக்கு பத்து அடிக்கு ஒரு டிவி வச்சிருக்காங்க ஏன் குடிக்கிற தண்ணியில கூட கோல்டு வாட்டருக்கு தனி ஆட் வாட்டருக்கு தனின்னு பிரிச்சு மேஞ்சிருக்காங்க இவ்வளவு ராத்திரியும் பகலும் பக்கத்திலேயே காவலுக்கு துப்பாக்கி போலீஸ் இருக்கு எவ்வளவு சேஃப்

நீங்க பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தா ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்தியாக்கும் ஏன் உனக்கும் பிகர் வேணுமா அதான் பக்கத்துலயே ஒரு ஆட்டுக்களை நிப்பாட்டி வச்சிருக்கேன் பொண்டாட்டி சார் அப்படியா வணக்கம் சிஸ்டர் இருக்கட்டும்ங்க நாங்களும் குழப்புக்காக தான் ஊர்ல இருந்து வந்திருக்கோம் அப்படியே நீங்க 5000 ரூபாய் ஒரு வீடு இருக்குன்னு சொன்னீங்கல்ல ஆமா அது எங்களுக்கு கொஞ்சம் காட்டுங்க சார் ஒரு மாசம் வாடகைய உங்களுக்கு கமிஷனா கொடுத்துறோம் ஆமா நீங்க எல்லாம் யாரு எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க குனியம்பட்டில இருந்து வர்றோம் குனியம்பட்டியா நான் சிங்கம்பட்டி சிங்கம்டா என்னைய போய் வீட்டு புரோக்கர் வேலை பார்க்க சொல்றீங்க போட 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 அவர் சொல்றதுல என்னங்க தப்பு இருக்கு அவ என்ன புரோக்கர் வேலை பார்க்க சொல்றாடி அந்த தொழில்ல எந்த தப்பும் இல்ல நேர்மையா உண்மையா வேலை செஞ்சா எந்த தொழிலையும் முன்னுக்கு வரலாம்

பின்னாடி இருந்து பார்க்க ஒரு மார்க்கமா தான் இருக்கா பொன்னரசி என்னங்க ஒண்ணும் இல்ல ஏதோ நீ கொடுத்த ஐடியாவல நானும் கொஞ்சம் சொந்தமா சம்பாதிச்சு ஒரு வீட்டை பிடிச்சி அட்வான்ஸ் கொடுத்து பாலையும் காச்சியாச்சு பாக்கி பணம் ரெண்டாயிரம் ரூபாய் பத்திரமா பாக்கெட்லயே இருக்குது இன்னைக்கு நைட்டு பஸ் பிடிச்சோம்னு வச்சுக்கையன் நாளை காலையில சிங்கம்பட்டி போய் மாமா அத்தையை பார்த்து நம்ம சந்தோஷத்தை பங்கு போட்டு வந்துடலாமா அங்கெல்லாம் இப்ப போக கூடாது வேற எப்ப போலாகுறே எதை எதை எப்ப எப்ப எப்படி அப்படி செய்யணும்ங்கறத நான் உங்களுக்கு சொல்லுவேன் அதுபடி நீங்க செஞ்சா போதும் சரி இனிமேல இந்த சிங்கம் பட்டிங்கற பேரே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வர கூடாது அது மட்டும் இல்ல இந்த கூட்டாளிங்கள நினைக்கிறது உங்களுக்கு ஃபோன் பண்றது இந்த வேலைய கூட வெச்சுக்க கூடாது வெச்சுகிட்டா என்ன அடி பண்ணுவே வெச்சுகிட்டா いや மேல மண்ணனைய ஊத்தி கொளுத்திட்டு சத்துறேன் மண்ணனை விக்கிற வேலையில என்ன பேச்சு பேசுறா ரேஷன் கார்டு இருக்கிறவனுக்கே கிடைக்க மாட்டேங்குது நாம இப்பதான் இந்த ஊருக்கு புதுசா குடி வந்துருக்கிறோம் இனிமே அதை வாங்கி வேண்டாமா பயமுறுத்தாத இனிமே நீ என்ன சொல்றியோ அதை மட்டும்தான் நான் செய்வேன் ஓகேயா கும்னு இருக்குது அப்புறம் என்ன இல்ல பங்குக்கு நீ பாலை காய்ச்சிட்ட என் பங்குக்கு நான் பாயோட வந்துட்டேன் நம்ம பங்குக்கு மூச்சு விடக்கூடாது என்ன பொன்னரிசி இப்படி சொல்ற முத முதல்ல உன் வயிட்டுல என் வாரிசு வளர்ந்துச்சு அதத்தான் நீ ஆபாசன் பண்ணி கலைச்சு அவனுக்கு ஒரு தம்பியாவது பிறக்க வேண்டாமா அப்புறம் எப்படி நம்ம வம்சம் விருத்தி அவருக்கு அதுக்கெல்லாம் ஒரு நேரம் வருங்க அப்ப நானே சொல்லுவேன் அது வரைக்கும் நான் வாயில வரல வச்சுக்கிட்டு வராண்டால படுக்க வேண்டியதுதான் அது பக்கத்து வீட்டு வேலைக்காரி தானே அவ ஒழுங்க மரியாதையா நாலு வீட்டுக்கு போய் நீங்க பிச்சை எடுக்கணுமா இல்லைங்க வீட்டு புரோக்கர் வேலையை பாருங்க போங்க போறேன் இப்பவே ஆரம்பிக்கிறேன் இவ்விடம் வீடுகள் மனைவிகள் வாங்க விற்க வீடு மனை வாங்க விற்க அணுகவும் பழைய ஜமீன் கட்டடத்தில் பிரித்தெடுத்த பர்மா தேக்கு இவ்விடம் உள்ளது